ஸ்டுடியோ மூடுறதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க ஏவிஎம்மே மூடிட்டா அப்புறம் எப்படிங்க அப்படின்னு.
ஆமா சார்.
அது ஒரு இது இல்லையான்னு.
ம்.
ஒரு தெலுங்கு படம் எவரைனா எப்படின்னான்னு ஏதோ ஒரு தெலுங்கு படம், அது நல்லா ஓடிச்சு. அதை வந்து தமிழில் எடுக்கிறதுக்கு இது பண்ணுறாங்க, மாட்டேன்ட்டார்.
ம்.
நான் அதை கேட்டேன், எவரைனா எப்படின்னா படத்தை நான் பார்த்தேன், நல்லா இருந்தால் அதை ஏன் தமிழில் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு. இப்போ அந்த படம் வேணான்னு விட்டதுனால எனக்கு 1 கோடி ரூபா லாபம்னார். எப்படின்னு எடுத்திருந்தால் 1 கோடி ரூபா போயிருக்கும்னார்.
அந்த அளவுக்கு அது
அதனால் நான் இனிமேல் படம் எடுக்க அது அந்த அந்த தெலுங்கு படத்தோடு அதுக்கப்புறம் அவங்க சினிமா எடுக்கிறதே விட்டுட்டாங்க.
ஏவிஎம் நிறுவனம் எவ்வளோ டெக்னீஷியன்ஸ், எவ்வளோ நடிகர்களை, எவ்வளோ பேருக்கு ஒரு வாழ்வாதாரத்தில் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிச்சது அப்படின்னு சொன்னால் அதை நம்ம கண்டிப்பாக மிகையே ஆகாதுல்ல.
இல்லைன்னு சொல்லலம்மா, இன்னைக்கு டிஜிட்டல் வந்துருச்சு. இவங்க ஆர்ஓ ஃபில்ம் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தாங்க. இவங்க படமெல்லாம் வந்து ஆர்ஓ ஃபில்ம் எடுத்திருந்தாங்க. அதில் பல லட்சக்கணக்கான பணம் சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. கலர் ஃபில்ம் லேபரேட்டரி வச்சுருந்தாங்க.
ம்.
படங்களை டெவலப் பண்ணுறதுக்கு அங்கே கொண்டு வந்து கொடுத்து கலர் ஃபில்ம் லேபரேட்டரி அவங்க பல லட்சக்கணக்கு கோடிக்கணக்கில் சம்பாரிச்சாங்க. டிஜிட்டல் வந்துருச்சு, பென்ட்ரைவ் வந்துருச்சு. கேமராவே பென்ட்ரைவ் போட்டுட்டு எடுத்துட்டு சரியா இல்லைன்னா போட்டு பார்த்துட்டு சரியா இல்லை ரீஷூட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பென்ட்ரைவ் திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம் சார்.
முடிஞ்சு போச்சு. ப்ரொஜெக்டர் போயிடுச்சு, ஃபில்மு போயிடுச்சு, கேமரா போயிடுச்சு, ஸ்டுடியோ போயிடுச்சு.